Kutty Aysha YouTube channel subscribe மற்றும் லைக் பண்ணுங்க.
காதலே காதலே என்னை கொள்ளாதே, காயங்கள் அது உன்னாலே என்றும் மாறாதே. கண்ணீரின் பாஷைகள் உனக்கேன் புரியாதோ? நிதம் வந்து போகும் உன் நினைவே போதுமடி. என் தோளில் நீ சாய நாளும் தாங்குவே, என் சோகம் நீ தீர காதல் சொல்வாயோ?
வாழ்வே ஒரு முறைதான் எனக்காய் வாழ்வாயோ? தாயாய் நான் இருப்பேன் விலகானம் காதல்.
நீ பிரிந்தால் உயிர் விலகும் அறிவாயோ நெஞ்சே? நீ இருந்தால் நான் இருப்பேன் வாராயோ கண்ணே.
முடியாத தூரம் செல்வோம் துணையாய் நீ வேண்டும். அந்த நிலவில் வீடொன்று அமைத்தால் போதாதோ?
நீ கேட்டால் அந்த நிலவும் காலடியே என் காதலியே.
நான் தான் உங்கள் ஆயிஷா. மிக விரைவில் எங்களுடைய கதை அபிநயங்கள் வரும், காத்திருங்கள்.